Hello friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமாக அப்புறம் ரொம்ப வாசமாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. தக்காளி, வெங்காயம், காய்கறி எல்லாமே ரேட் அநியாயத்துக்கு விலைவாசியாக இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் எதுவுமே இதுக்கு தேவையில்லைங்க. வெங்காயம் கூட தேவை கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு சூப்பரான நல்ல ஆரோக்கியமான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்யுது நம்ம பார்த்துருவோம். அதுக்கு வந்து கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுந்தம்பருப்பு வந்து நம்ம வந்து கருப்பு உளுந்து உடச்ச உளுந்தாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே அளவுக்கு வந்து மல்லியும் சேர்த்துக்கலாங்க. நல்லா முழு மல்லி உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட காரத்திற்கு ஏற்ப மிளகா சேர்த்துக்கலாங்க. நல்லா உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் காஷ்மீரி மிளகா கூட சேர்த்துட்டு காரம் காரத்துக்கான மிளகாவை கம்மி பண்ணி போட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா மிளகாவை கம்மி பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கருகிராமல் நல்லா பொன்னிறமாக இது எல்லாத்தையும் நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு ரெ ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வறுத்து கொடுத்துக்கலாம். இதுலேயே எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்து கொடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்ம ஸ்கூலு இல்லை ஆஃபீஸ்க்கெல்லாம் கொடுத்து விடும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இந்த தேங்காவை நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது நல்லா இருக்குங்க. ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ட்ராவலுக்கு கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஆற விட்டுட்டு அப்புறமா மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. ஆறியாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன பீஸ் அளவுக்கு புளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. லெமன் சைஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, சும்மா ரெண்டு சொல புளி எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆறுனதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுலேயே வந்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து ஒரு ரொம்ப நைஸாக இல்லாமல் அதே சமயத்தில் குறை குறைப்பாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்படி இருந்ததுன்னா சரியாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க, வெறுமனே பவுடர் மட்டும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அடுத்தது அதே பேனில் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு அப்புறம் கொஞ்சம் சீரகம்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம மிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம். சும்மா வந்து அந்த கலர்ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் வாசனைக்காக ஒரு ரெண்டே ரெண்டு மிளகா உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு இது நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. கொஞ்சம் அதுக்கு இடையில வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூளும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே போட போகிறதில்ல, இந்த பொருட்கள் தான். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா போட்டு நம்ம வதக்கணுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாட்டு கூட சேர்ந்து கலந்துருக்கிறப்ப பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம். உப்பு வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக மேலாப்பில் தூள் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து பரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுடரையும் இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாங்க.
இதெல்லாம் ஆல்ரெடி வதக்கி அரைச்சது தான். அதனால வந்து சும்மா வந்து இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா இது கூட கருவேப்பிலை எல்லாத்தையும் கூட நல்லா வந்து மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கலாங்க. இதோட பச்சை மணமெல்லாம் போகணுன்னு நோனா ஒன்றும் அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம வறுத்துட்டு தானே அரைச்சிருக்கோம், அதனால் எதுவும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் கலந்து விட்டுட்டு நம்ம அடுத்து சாதத்தை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் உங்களுக்கு நல்ல வாசமாக வேணும்னா நீங்கள் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை இது கூட கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நல்லா மெல்லமாக சூப்பராக அந்த மசாலா கூட எல்லாத்தையும் நல்லா புரட்டி விட்டுக்கலாங்க. அப்படியே இது கூட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா உளுந்தெல்லாம் சேர்த்துருக்கனால குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நல்லா அந்த மல்லியோட மனமும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு ஒரு அப்பளம் ஏதாவது ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கீங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இதுக்கு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா வந்து எண்ணெய் பதமாக ரொம்ப பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். தக்காளி, வெங்காயம், காய்கறி எதுவுமே இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு அசத்துங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வந்து உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.